அந்த முச்செடியை பத்த வ பத்த வச்சதே ஆண்டவர் தான் நினைச்சிட்டு இருந்தேன் நான் அந்த முச்செடியை பத்த வச்சதே ஆண்டவர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆண்டவர் தான் பத்த வச்சாரு ஏன்னா அவர் வந்து இறங்கணுங்கிறதுக்காக ஆண்டவர் தான் பத்த வச்சாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆண்டவர் எங்கும் நிறைஞ்சவர் தானே அந்த முச்செடி பக்கத்துல கூட ஆண்டவர் இருப்பார் தானே ஆண்டவருக்கு ஒரு முச்செடி பற்றி எரிய வேண்டிய அவசியம் இல்ல இங்க ரொம்ப தெளிவா போட்டிருக்கு முச்சடி நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜோலையிலே நின்று அந்த இவர் உண்டாக்கினாருன்னு போல அந்த ஒரு நெருப்பு உண்டாச்சு அதை இவர் பயன்படுத்திக்கிட்டார் பொதுவா ஆண்டவர் நெருப்பை இல்ல ஆனா உண்டாகிற நெருப்பை நம்முடைய அட்டன்ஷனை தாம் பக்கம் திருப்புறதுக்கு அவர் பயன்படுத்துகிறார் எந்த தீமையும் தேவன் உண்டாகிறது இல்லை ஆனா தீமைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அந்த தீமைக்கு நடுவாக நின்று தேவன் ஜனங்களோடு பேச விரும்புகிறார் அதவர் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார் கத்தருடைய தூதனானவர் முச்சடி நடுவில் உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார் ஏன்னா இந்த நெருப்பு தான் பாருங்க மக்களுடைய அட்டென்ஷன் வந்து திருப்புது ஆ ஆனா இந்த முச்செடி பற்றி எரிந்து அணைந்து போயிருந்ததுன்னா மோச கூட திரும்பி பார்த்திருக்க மாட்டான் ஏன்னா அது யூஷுவல் திங் அந்த வனாந்திரத்துல செடிகள் வெப்பத்தினால பற்றி எரிகிறது வந்து சாதாரண ஒரு விஷயம்தான் அங்க அங்க நடந்துகிட்டு இருக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க யூஸ்வலான விஷயம் அது ஆனா இங்க அன்யூஸ்வலா ஒண்ணு நடக்குது அது என்னன்னு சொன்னா இது பற்றி எரிந்தும் வேகாது இருந்தது இது அணையாது இருந்தது இந்த நெருப்பு அணையாமலே இருந்தது பாருங்க அதுதான் அவனோட அட்ராக்ஷன் ஆச்சு அங்கதான் உண்மையிலே அவங்க யாரு அப்படிங்கிறதா ஜன ஜனங்களுக்கு ஆண்டவர் காண்பிக்கிறார் அவன் திக்குவாய் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த நெருப்புல நின்றுதான் தேவன் சொல்றாரு தான் எனக்கு உபயோகப்படுத்த உபயோகமாக போற நீ திக்குவாய் கிடையாது ஆஹ் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனுக்கு அவனை வெளிப்படுத்துகிற ஒரு நேரமாக அதை தேவன் பயன்படுத்தி கொண்டார் அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா எவ்வளவு பெரிய நெருப்பா இருந்தாலும் எந்த நெருப்பா இருந்தாலும் உலகத்துல இது வரைக்கும் நெருப்பு எல்லா நெருப்பும் அணைஞ்சு போயிடும் இயற்கையா வர்ற நெருப்பு எல்லாமே அணைஞ்சிரும் கொஞ்ச நாளைக்கு முன்னால கலிபோர்னியால ஆஸ்திரேலியால எல்லாம் பயங்கரமான நெருப்பு ஆனா இன்னைக்கு அணைஞ்சிருச்சு எந்த நெருப்பா இருந்தாலும் அணையும் எதுவா இருந்தாலும் ஒரு முடிவு வரும் ஆனா நமக்கு இந்த நெருப்பு இருக்கும் போது நாம நடந்து கொள்கிற நெருப்பு எல்லாம் முடிஞ்ச பிறகு நாம நடந்து கொள்கிற வித்தியாசம் இருக்கு கேள்வி நெருப்பு எரியும் போது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றது கிடையாது நெருப்பு அணைஞ்ச பிறகு என்ன செய்ய போறோம் அப்படிங்கறதுதான் அன்னைக்கு தேவனோட பேசிட்டு நெருப்பு அணைஞ்ச அதை விட்டு தூரம் போய் அவன் வேலை அவன் தொடர்ந்து இருந்தான்னா அவன் தலைவன் ஆகியவே முடியாது நெருப்பு சமயத்துல எல்லாருமே வித்தியாசமா நடந்திருந்தோம் எல்லாமே ஒரு ஒரு ஃபயர் இருக்கும்போது நடந்து கொள்கிற விஷயம் வேற அந்த ஃபயர் போன பிறகு நடந்துக்கிற விஷயம் வேற ஆ கம்பெனியில மொதல் மொத நீங்க ஆபீஸ் போயிருக்கும் போது யோசிச்சு பாருங்களேன் உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்து ஒரு வேலை கிடைச்சிருக்குது அந்த வேலை கிடைச்ச உடனே நெஞ்சுக்குள்ள ஒரு நெருப்பத்தை வச்ச மாதிரி தான் அது கடைசியில கம்பெனியை விட்டு போகும்போது எல்லாரும் கையை பிடிச்சிதான் இழுக்கணும் பாயா கம்பெனி முடிஞ்சு போச்சு இனிமேல் நாளைக்கு காலையில வந்து வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லை இல்லை வேலையை முடிச்சிட்டு வந்துடுறான் நானே அப்படின்னு மிக தீவிரமா வேலை செஞ்சவங்களா இருக்காங்க மூணு மாசம் தான் அப்புறம் எல்லாம் வழக்கமான பிறகு எல்லாருக்கும் முன்னாலேயும் இவர் கிளம்பி நீ கிளம்பல என்ன அப்படின்னு கேட்க out, how we are பிஹேவிங் எல்லாருக்குள்ளேயும் அந்த நெருப்பு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கு வரும் முக்கியமான காரியங்கள் ஒரு நெருப்பு எரியும் திருமணமான புதுது நெருப்பு எரியது தானே பயர் தான் ரெண்டு பேர் டிக்கெட் வாங்கியிருக்கிறாங்க அந்த அம்மா அந்த சீட்ல உட்காரல அந்த அம்மா அந்த ஆள் மடியில் உட்காந்துருது சீட் காலியாக கிடக்குது மடியில் உட்காந்துருது என்னன்னு கிட பூஜை கல்யாணம் முடிச்சோம் பயர் பத்தி எரியுது மூணு மாசம் கழிச்சு

இந்த பிரச்சனை சமயத்துல இந்த வேதனை சமயத்துல நாம என்ன கற்றுக்கொண்டோம் என்பத இந்த நெருப்பு முடிஞ்ச கடை எக்ஸிக்யூட் பண்றோமா அப்படிங்கறது முக்கியமான ஒரு விஷயம் கற்றுக்கொண்டத தான் யாரு தான் கை என்ன தன்னோட கோல் என்ன இதெல்லாம் அசாதாரணமானது என்பதை அந்த நெருப்பு பக்கத்துல தான் அவன் கத்துக்கிட்டான் அவன் ஏதோ ஆடு மேய்க்கிறதுக்காக அழைக்கப்பட்டவன் இல்லை அவனுடைய டெஸ்டினி அவனுடைய அவனுடைய ஃப்யூச்சர் அவனுக்குள்ளாக அவனுக்குள்ளாக மறு மறந்து போயிருந்த மறித்து போயிருந்த காரியங்களை அவன் வெளியே கொண்டு வந்ததுக்கு அவனுக்கு வெளியே கொண்டு வரதுக்கு பயன்படுத்தப்பட்டது இந்த நெருப்பு தான் ஆனா அதை அப்படியே அவன் விட்டுருக்க முடியும் அவன் போய் ஜித்தரோட அதை பத்தி சொல்லாம ஏதோ ஒரு காட்சியை பார்த்தோம் பயந்தோம் திரும்பி போயிட்டோன்னு வந்திருக்க முடியும் இல்லை அவன் போய் சொல்றான் இல்ல நான் இனிமே இங்க இருக்க முடியாது எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்குது நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவனோட வாழ்க்கை மாறினதை அவன் காட்டுகிறான் இந்த நெருப்பு இந்த சூழல் நாம் பெரிய காரியங்களுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நமக்கு வலியுறுத்தி இருக்குது அது உங்க கண்ணு பார்த்துச்சா அப்படின்றத நான் தெரிந்து கொள்ள விரும்புறேன் ரெண்டாவது நெருப்பை தேவன் கொளுத்துறதில்லை உங்க அட்டென்ஷனை பெறுவதற்காக தேவன் நெருப்பை கொளுத்துறதில்லை ஆனா நெருப்பு எரிந்து அந்த நெருப்பு அன்யூஷுவலா இருக்கும் போது உங்க அட்டென்ஷன் அந்த பக்கம் திரும்புகிறதுனால தேவன் அதுல இருந்து பேசுகிறார் தேவன் எல்லா இடத்துலயும் எப்பவும் இருக்கிறார் முற்பூத்தர் எரியும் போதுதான் தேவன் இறங்கி இல்ல சில சமயம் நமக்கு தேவன் மெதுவா பேசுனா கேக்குறது இல்லை மெதுவா பேசுனா கேட்க நிறைய பேர் சொல்லுவாங்க பவுல்கிட்ட ஆண்டவர் பேசின மாதிரி பேசினா நல்லா இருக்கும் பவுல் வீட்டு ஆண்டவர் எப்படி பேசுனாரு குதிரை எழுந்து கீழே தள்ளி விட்டு சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொன்னாரு சவுல் கீழே போது ஒரு பெரிய வெளிச்சம் போது கீழே விழுந்த தேவன் அதை பயன்படுத்திக்கிட்டு பேசுறாரு அதுதான் மெத்தடு சத்தமா ஆண்டவர் பேசுறது சத்தமா இடிமுழக்க சத்தம் போல ஆண்டவர் உங்களோட பேசுறது ரெண்டு விஷயத்துக்காக இருக்கும் ஒன்றும் உங்களுக்கு காதே கேட்கலன்றதுனால பல விதங்கள்ல அவர் பேசியும் உங்களுக்கு அது புரியலன்னு சொல்லி சொன்னால் சத்தமாக பேச வேண்டியது இருக்கும் அல்லது நீங்க தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை மற்றவர்களுக்கு கேட்கும்படியாக இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து மேலே வந்தபோது எப்படி மேலே இருந்து பேசினாரு அது ஏசு கிறிஸ்துக்காக பேசல ஏசு கிறிஸ்து காது கேட்கறதுக்காக பேசல மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காக பேசினார் அப்படிதான் அவர் சத்தமாக பேசுறார் ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும் யார் கேட்டாலும் நீங்கள் சொல்லுங்க இது தேவன் அனுப்புனது இல்லை ஆனால் தேவன் இதுலேருந்து பேசுகிறார் இந்த இருந்து தேவன் பேசுகிறார் இந்த பிரச்சனைகள்லேருந்து தேவன் பேசுகிறார் ஏன்னா ஆண்டவருக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னவா இருக்குதுன்னா ஜனங்களுடைய அட்டென்ஷனை தான் பக்கம் திருப்புறது தான் ஆண்டவருக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு இந்த மாதிரி காவியங்களை படிச்சுக்கணும் இந்த நேரத்தில் தேவன் என்ன பேசுறாரு தேவன் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நாம் படித்துக்கொள்ள வேண்டும்